kilambakkam த்தில் முறையான பேருந்து வசதிகள் இல்லாததால் கடும் அவதிப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இங்கே இருக்கும்போது எல்லாருமே இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து பழகிட்டோம். ஸோ இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல்
நான் ஒன்றும் அப்போ ஆண்டோட காலமாக வந்து எல்லாம் கோயம்பேடு தான். இப்போ வந்து kilambakkam டக்குன்னு மாற்றினோடனே அது வந்து சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், தூரமாக இருக்கும், தூரமாக இருக்கும்.
இப்போ அங்கே எதுக்கு புதுசாக மாற்றினாங்கன்னு தெரியல. இப்போ அங்கேருந்து ஏதோ மினி பஸ் விட போகிறாங்களா இங்கே கோயம்பேட்டுக்கு என்னன்னு தெரில. அப்படி விட்டால் கூட அரசாங்கத்துக்கு வருமானம் வரப்போகுது, மக்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
Share auto
அங்கே வர சம்பாதிக்கிற ஒரு எவ்வளோ ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம், அதில் நூறுரூவா கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம்.
share auto share auto share auto போய்க்கலாம்.
இங்கேருந்து ஏன் மாற்றினாங்கன்னு ஷேர் ஆட்டோவில் கூட போயிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பஸ்ஸுலேருந்து வந்தேன், அங்கேருந்து எங்கள் ஏரியாவிலேருந்து. அப்புறம் ரெண்டு பசங்களை வச்சுட்டு இங்கேருந்து ரவுண்ட் சுற்றிக்கிட்டே தான் வரேன். ஸ்ட்ரைட்டாக இருந்தால் பஸ்ஸு எங்கள் ஊரில் அங்கே ஸ்ட்ரைட்டாக விழுப்புரத்துக்கு கரெக்டாக இருக்கும். kilambakkam த்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டம்தாங்க எங்களுக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், நான் வந்து வெளியில் இருந்து நாங்கள் வந்து வந்து விழுப்புரத்துலேருந்து வரோம். ஏற்கனவே வந்து இங்கே வந்து பஸ்ஸு மாறி போனால் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் போகணுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எஸ் சார், ரியலி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஒன் திங், இங்கேருந்து தேர்ட்டி எயிட் ருபீஸ் கொடுத்தா திருப்பி அங்கே போகணும். நம்ம இங்கேருந்து வந்துட்டு போகிறதுக்கு கூட கஷ்டம் இல்லை, அங்கே போகிற ஆளுங்க ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போயிட்டு வந்தேன். பட் ஒன் திங், அன்னைக்கு கூட ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தாங்க. ஸோ இது ஃபெஸ்டிவல் வந்துருச்சு இல்லை, இந்த இந்த ஒரு அமாவாசையா, அந்த அம்மா எவ்வளோ லேடிஸ் வந்து தெரியாமல் இங்கே வந்துட்டு மேல்மலையனூர் போகணும் மேல்மலையனூர் போகணும்னுட்டு கஷ்டமாக போயிட்டு கஷ்டப்பட்டு வந்தாங்க. யாருக்கும் நான் கஷ்டப்படுத்தேன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணா கூட அவங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க, சவுத் சைடில் போகிற பஸ் தான் அங்கே ஷிஃப்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ டோட்டலாக ஷிஃப்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.